Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் கிறிஸ்மஸ் டைம்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Anaconda. ஆக்சுவலா Anaconda பிலிம் சீரீஸ்ல இது வரைக்கும் ஆறு பாகங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப ஏழாவதா இந்த பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆனிச்சு. அந்த டைம்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டான படம். புதுசா பாம்பை ஒரு கிரியேச்சரா யூஸ் பண்ணி Anaconda படத்தை அந்த டைம்ல எடுத்து அந்த படத்தை நல்லாவே எடுத்திருப்பாங்க. பயங்கரமா ஹிட் ஆனிச்சு. அந்த படத்தோட மெட்டா ரீபூட்டா இப்ப இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த படத்தோட ஸ்டோரியை நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன். நாலு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்றாங்க. இவங்க நாலு பேரும் ஸ்கூல் டேஸ்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க. நாலு பேரும் சினிமா மேல ரொம்ப ஈடுபாடா இருந்தவங்க. அந்த டைம்லயே அவங்க ஷார்ட் பிலிம்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ இவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்றப்ப அவங்க உட்காந்து அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில பிடிக்காத என்விரான்மெண்ட்ல பிடிக்காத ஜாபை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை விட்டு வெளியில வர்றதுக்காக அவங்க நாலு பேர்ல இருக்க ஒருத்தர் தன்னிக்கிட்ட Anaconda படத்தோட ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன Anaconda படத்தோட ரைட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம இந்த படத்தை ரீமேக் பண்ணா என்ன, ரீபூட் பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆரம்பத்துல அந்த நாலு பேர்ல ஒருத்தர் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அவங்க திரும்பி அவங்களுக்குள்ள கன்வின்ஸ் ஆகி உங்க நாலு பேரும் Anaconda படத்தை ரீபூட் பண்ணி ஒரு காமெடி சேனல்ல எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு நாலு பேரும் அமேசான் ஃபாரஸ்ட்டுக்கு கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Anaconda. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தை நான் ஏன் ரிவ்யூ பண்ணேன்னா, தப்பி தவறி கூட யாரும் இந்த படத்தை பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணேன். ஏன்னா Anaconda படம்லாம் இருக்கு, இது வித்தியாசமா அட்வென்ச்சர் த்ரில்லரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு கூட யாரும் போய் பாத்திரக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்றேன். இந்த படத்துல எனக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயம் மட்டும் தான் பட்டுச்சு. இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே ஓரளவு ஸ்டார் காஸ்ட்ல இருக்கிறவங்க தான். எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இந்த படத்தோட ஒளிப்பதிவும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஓரளவு ஓகே ஓகேவா இருந்துச்சு. இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி இந்த படத்துல எப்படி தேடினாலும் எனக்கு எதுவும் பாசிட்டிவ் தெரியவே இல்லை. இந்த படத்தை இவங்க first adventure comedy drama try பண்ணதே தப்பு. ஏன்னா ஆக்சுவலா Anaconda அப்படிங்கிற ஒரு கிரியேச்சரை வச்சுக்கிட்டு ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லரா இந்த படத்தை ட்ரை பண்ணியிருக்கணும், ஒரு சர்வைவல் த்ரில்லரா இந்த படத்தை ட்ரை பண்ணியிருக்கணும். அப்படி ட்ரை பண்ணியிருந்தாவது ஓரளவாவது ஒர்க் அவுட் ஆயிருக்கும். காமெடி அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்ரை பண்ணதுல இந்த படத்துல வர காமெடி சீக்வன்ஸ் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இதனால என்னால இந்த படத்தோட கனெக்ட் ஆகவே முடியல. அதை தாண்டி இந்த படத்துல இவங்க சீன்ஸ் வச்சிருந்தது எல்லாமே ஏடா ஹாலிவுட்ல இந்த அளவு இம்மெச்சூரா இந்த அளவு ப்ராப்பரா எதுவுமே பிளான் பண்ணாத மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சரி, இந்த படத்துல காமெடிங்கிற விஷயம் தான் இப்படி இருக்கு, இந்த anaconda பாம்பை வச்சு ஏதாவது மிரட்டி இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அதுவும் உருப்படியா எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த படத்துல மொத்தமாவே நாலஞ்சு சீன்ஸ்ல மட்டும்தான் anaconda வருது, அதுலயும் ப்ராப்பரா வரல. அங்கேருந்து தாண்டி எதாவது பிடிக்கிறது, தண்ணி கடியில அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போறது, கிளைமேக்ஸ்ல மட்டும்தான் லைட்டா சேஸ் பண்ணி வர மாதிரி சீன் இருக்கும். அதுலயும் பாம்போட கிராபிக்ஸ் ஒஸ்டா இருந்துச்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே அந்த டைம்லயே அந்த அளவு ரியலிஸ்டிக்கா அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. நீங்க அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இப்ப பார்த்தாலும் பயங்கரமா ஒரு த்ரில்லர் ஃபீலை கொடுக்கும், சர்வேயர் ஃபீலை கொடுக்கும், நமக்குள்ளேயே பயங்கரமான ஒரு பயத்தை உருவாக்கும். அந்த லெவல் அந்த படம் இருக்கும். இந்த படம் பார்த்துட்டுலாம் இருக்கிறப்ப ஏண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன anaconda படத்தை கூட போட்டுருங்க, அந்த படத்தை கூட நான் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாரி ஃபீலை தான் எனக்கு கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுமாரான மேக்கிங். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை நான் ஏன் ரிவ்யூ பண்ணேன்னா, இந்த படத்தை யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரிவ்யூ பண்ணேன். ஏன்னா அந்த அளவு சுமாரான மேக்கிங்கோட, சுமாரான ஸ்கிரீன் பிளேயோட, காமெடி டோட்டலா ஒர்க் அவுட் ஆகாம விஎஃப்எக்ஸும் சுமாரா பண்ணியிருக்க ஒரே ஹாலிவுட் படம். ஆக்சுவலா இந்த படம் பாக்குறதுக்கு பதிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன anaconda படத்தை பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பாக்குறப்ப ரஜினி முருகன் படத்துல ஒரு காமெடி சீக்வன்ஸ் வரும். ஒரு கேரக்டர் டீ கடையில போய் வாழைப்பழத்தை வாழைத்தாறுல இருந்து இழுக்கும். அதுக்கு அந்த கேரக்டர் ரொம்ப கஷ்டப்படும். அந்த டைம்ல ஒரு டயலாக் சொல்லும், இது என்னடா மதுரைக்காரனுக்கு அந்த சோதனை அப்படிங்கிற மாரி. இந்த படத்தை பாக்குறப்ப எனக்கு அந்த டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு, இது என்னடா அனகொண்டாவுக்கு அந்த சோதனை அப்படிங்கிற மாரி போட்டு சொதப்பி வச்சிருக்காங்க. இந்த படம் இப்ப தரிசுல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.